இப்போ எனக்கு ஒரு கிட்னி தான் இருக்கு. சிறுநீரக தானம் ஆளு பார்க்குறாங்க அப்படின்னு நானும் அதே மாதிரி தான் ஃபார்வர்ட் பண்ணினேன். நான் நேரத்தையும் நான் நாளையும் பார்த்தேன். அது எங்கள் அண்ணன் இறந்த நாள், இறந்த நேரம். ஸோ சோஷியல் மீடியா வந்து நான் ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட் பார்த்தேன், சிறுநீரக தானம் ஆளு பார்க்குறாங்க அப்படின்னு. பட் நம்ம என்ன செய்கிறோம், ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஃபார்வர்ட் பண்ணி யார் முன் வராங்கன்னு எனக்கு யாருக்குமே தெரியாது. நானும் அதே மாதிரி தான் ஃபார்வர்ட் பண்ணினேன். ஒரு காலகட்டத்தில் வந்து என்னோட முன்னாள் தலைமை ஆசிரியர் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி வேணும். எனக்கு தெரிய வந்துச்சு, அது அவங்களோட மக தான் அந்த சிறுநீரக இதுக்கு வந்து டொனேஷனுக்கு வந்து அவங்க பள்ளி மூலியமா அவங்க போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்னடா இவன் நல்லா இருந்த பொண்ணு, ரெண்டு சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்குன்னு எவ்வளோ ஒரு கனவு இருக்கும், இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். மறுநாள் வந்து என் கணவர்கிட்ட நான் பேசினேன். டோனர் இதுக்கு ஆப் பண்ணலான் இருக்கேன், ஆனால் மேட்ச் பண்ணுதான்னு எனக்கு தெரியல, அதுக்கெல்லாம் நிறைய டெஸ்ட்க்கு போக வேண்டியது இருக்குது, நான் போகலாமா அப்படின்னு கேட்டப்போ என்கிட்ட என் கணவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான், போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் உனக்கு நீ நல்லா இருப்பியா, உனக்கு ஏதாவது வருமா அப்படின்னு. நான் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. என் சின்ன அண்ணன் வந்து மோட்டர் ஆக்சிடென்ட்ல இறந்தனால எனக்குன்னு ஒரு க்ளோஷர் கிடைக்கல. அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் எங்கள் அண்ணனுக்கு உதவி செய்யறதுக்கு யாராவது இருந்திருந்தாங்களோ இல்லை முன் வந்திருந்தாங்களோ அந்த ஆக்சிடென்ட் நேரத்தில் எங்கள் அண்ணனை காப்பாற்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருந்துச்சு. இப்போவும் இந்த கட்டம் வரைக்கும் எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இதுவும் ஒரு காரணம். ஒருத்தவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போதோ இல்லை சிறுநீரகத்தால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு பக்கம், ரெண்டாவது அவங்க எனக்கு தெரிஞ்சவங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் நம்ம அது உதவி செய்யக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த ரெசிபியன்ட் ஃபேமிலிக்கு வந்து நான் கான்டாக்ட் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு என்னோட அந்த உறுப்பு போய் சேர்ந்து அந்த பொண்ணு நல்லா சீரா நல்லா வரணும், நல்லா தேர்ச்சி பண்ணி வரணும் அப்படின்றது தான் என்னோட ஒன்லி இன்டென்ஷன் அண்ட் ப்ரேயர்ஸ் அந்த நேரத்தில். அண்ட் இன்னும் கூட சொல்ல போனால் எங்கள் அண்ணன் அந்த ஆக்சிடென்ட் ஆகி இருந்த டைமில் தான் நாங்கள் ஆப்ரேஷனை செஞ்சோம். அது தானாக அது அமைஞ்சுது. ஸோ அது இன்னும் எங்களுக்கு ரொம்ப டீப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த பொண்ணு எனக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வீடியோ காலில் ஏஞ்சி உட்காந்து வீடியோ காலில் எனக்கு ஃபோன் அடித்து பேசும்போது நான் நேரத்தையும் நான் நாளையும் பார்த்தேன். அது எங்கள் அண்ணன் இறந்த நாள், இறந்த நேரம். அந்த நேரத்தில் தான் அவங்க ஃபோன் அடித்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ரபியா நான் நல்லா இருக்கேன், எனக்கு உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு கிட்னி தான் இருக்கு, ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. நான் சராசரியாக எப்படி தூங்கி ஏந்திரிக்கிறேனோ, எங்கே போகிறேனோ, ஒரு கடைக்கு போகிறேனோ வரேனோ, எல்லாமே நார்மலாக தான் இருக்கு.